வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணத்திற்கு பிறகு பிரிவு தரக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கல்யாணம் ஆயிடுது, ஆனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட கிரக அமைப்பு எப்படி இருக்கும், அது எப்படி பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும், இதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. பார்க்கலாம். திருமணத்திற்கான பொருத்தங்கள் பத்து பொருத்தங்கள்லாம் பார்த்து ஜாதக கட்டத்தை நல்லா அலசி ஆராய்ஞ்சு ரெண்டு பேருக்கு எப்படி இருக்குன்னு பெற்றவங்க பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு திருமண வாழ்க்கை கூட சில நேரங்களில் பிரிவு தரக்கூடியதாக மாறி விடுகிறது. அதற்கு என்ன காரணம்? அப்போ ஜாதகம் பார்த்தது சரியில்லையா, இல்லை பிரிவு தரக்கூடிய வகையில் அந்த திருமண வாழ்க்கை ஏன் ஏற்பட்டது? இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒருத்தருடைய ஜாதகத்தில் பிரிவு இருக்கு, அவங்களுக்கு பலமான ஒரு பிரிவாக இருக்கு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பிரிவை ஏற்படுத்தாத ஒரு ஜாதக துணையை சேர்த்து வைக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நல்ல பொண்ணு பையன் அப்படி பார்த்து இணைக்கிறோம். ஆனால் ஒரு ஜாதகத்திற்கு இன்னொரு ஜாதகம் ஆதரவாகவும் அன்பாகவும் பிரிவை ஏற்படுத்தாத நம்பிக்கையுடன் செயல்படுகின்ற ஒரு ஜாதகத்தை இணைக்கின்ற பொழுது அந்த திருமண வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பிரிவு என்பதை ஏற்படாது. யாருடைய ஜாதகத்துல இந்த பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற கிரக அமைப்பு இருக்கோ அந்த ஜாதகத்திற்கு பொருத்தம் பார்க்கின்ற பொழுது வரக்கூடிய துணை எப்படி அந்த குடும்பத்தை அனுசரித்து கொண்டு போகக்கூடிய நிலையில இருக்காங்களா அப்படிங்கிற விஷயங்களையும் கவனித்து பார்த்து இணைச்சா பிரிவு என்பது ஏற்படாது. இப்போ யாரோட ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு பலமான அமைப்பு இருக்கு, அப்போ எப்படி தெரிஞ்சுக்கலான்றதை பார்க்கலாம். பிரிவு அப்படின்னு சொன்னால் சில பிரிவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெடுங்காலமாக இல்லாமல் ஒரு சின்ன சின்ன சண்டைக்கெலாம் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி தம்பதிகள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்து சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி பிரிவுகளும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் சட்டப்படி பிரிவு, இந்த டைவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சட்டப்படி பிரிவு யாருக்கு ஏற்படும் அதையும் இன்றைக்கி சேர்த்தே பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் சண்டை இருக்குது, அதுக்கப்புறம் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும், இல்லை அவங்க நிரந்தரமாகவே பிரிஞ்சிட்டாங்க இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற பிரிவு யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் சேர்த்தே இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் பார்க்கலாம்.
இன்னைக்கு பார்க்க போற இந்த ஜோதிட வகுப்பு பிருகுநந்தி நாடி முறையில கணிக்கப்படுகின்ற விதிகள். பராசர் முறை என்பது ஸ்தானங்களையும் லக்கணத்தையும் அடிப்படையாக கொண்டது. பிருகுநந்தி நாடி முறை என்பது கிரகங்களை மட்டும் அடிப்படையாக வைத்து எப்படி கணிப்பது. இன்னைக்கு முறை வந்து பிருகுநந்தி நாடி முறையில எப்படி இந்த பிரிவை வந்து கணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ஆணினுடைய ஜாதகத்துல மன முறிவு தரக்கூடிய கிரக அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். முதல்ல மனைவி அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன் தான். அப்ப தடைகளை தரக்கூடிய கிரகமான கேதுவுடன் இந்த சுக்கிரன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு திருமணத்துல ஏதாவது பிரிவுகள் என்பது ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். இப்போ சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு ஜாதகருக்கு. நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆண் ஜாதகர். இப்படி சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருக்க அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவு என்பது ஏற்படும். இந்த சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருக்க எல்லாருக்குமே வந்து திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனையாகி பிரிஞ்சிருவாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அப்ப யாருக்கு இந்த சுக்கிரனுடன் கேது சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல இருந்தாலும் பிரிவு என்பது ஏற்படாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் வக்ர கதியில் இயங்கினால் அவங்களுக்கு பிரிவு என்பது ஏற்படாது. ஏன்னா சுக்கிரன் வந்து நேர்கதியில போகும்போதுதான் அந்த கேதுவுடன் சேர்ந்து பயணிக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். சுக்கிரனே வக்கர நிலையில இருக்காரு அப்படின்னு சொன்னா அப்போ அந்த திருமண வாழ்க்கையில் பிரிவு என்பது ஏற்படாது. இந்த டிகிரி வச்சு பார்க்கக்கூடிய அந்த பாகை முறை ஜோதிடத்துல இன்னும் நம்ம துல்லியமாக இந்த பிரிவு வந்து இருக்கா, நிரந்தரமான பிரிவா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்படின்னா கேதுவினுடைய டிகிரி, இப்போ வந்து கேது வந்து ஒரு பத்து டிகிரில இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சுக்கிரன் வந்து நாலு டிகிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ கேதுவினுடைய டிகிரி வந்து சுக்கிரனுடைய டிகிரியை விட அதிகமா இருக்கு. இப்படி கேது வந்து அதிகப்படியான பாகைகளை பெற்று ஒரு ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அதனுடன் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் பிரிவு என்பது நிரந்தரமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இந்த பாகை முறை ஜோதிடத்துல நம்ம டிகிரி வச்சு பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இந்த சுக்கிரன் வந்து பதினாலு டிகிரில இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்படின்னா கேதுவினுடைய டிகிரியை விட சுக்கிரனுடைய டிகிரி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்போ இந்த பிரிவு வந்து ஒரு சாதாரண பிரிவாகத்தான் இருக்குமே தவிர நிரந்தரமான ஒரு பிரிவாக இருக்காது.
இப்ப அடுத்ததாக இந்த சுக்கிரனுடன் கேது வந்து சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல இல்ல, சுக்கிரன் வந்து ஒரு ராசியில இருக்காரு, அடுத்த ராசியில வந்து கேது இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏன்னா கேது வந்து எப்பவுமே பின்னோக்கி தான் நகருவாரு. அப்படிங்கிறப்போ சுக்கிரனை நோக்கி தான் அந்த கேது வருவாரு. இந்த அமைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் பிரிவு என்பது ஏற்படும். இப்போது சுக்கிரனுக்கு ஒருவேளை முன்னாடி கேது இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த கேது வந்து சுக்கிரனை நோக்கி வருமானு கேட்டீங்கன்னா வராது. ஏன்னா சுக்கிரனை வந்து நோக்கி வரக்கூடிய கிரகம் வந்து இப்படிதான் வரும், இப்படிதான் கேது வருவாரே தவிர இப்ப கேது வந்து இப்படி பின்னோக்கி தான் நகர்ந்து போவாரு. அப்ப சுக்கிரனை இந்த கேது தொடமாட்டாரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கேது வந்து சுக்கிரனுக்கு அடுத்த கட்டத்துல இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் பிரிவு பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்ததாக கிரக இணைவுகளை வச்சு எப்படி பார்க்க முடியுன்றதை பார்க்கலாம். இப்போ சுக்கிரன் இருக்கக்கூடியது கும்ப ராசியில இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். கேதுவுடன் சேர்ந்து இல்ல, கேதுவும் இந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கலாம். சுக்கிரன் மட்டும்தான் இருக்காரு. அப்படின்னா வேறு எந்த இடத்துல கேது இருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு பஞ்சபூத தலங்களில் என்ன வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று ஸ்தலம். அப்போ காற்றுல இன்னொரு காற்று எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுன வீடு. அதற்கு அடுத்ததாக துலாம் ராசி. இது தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு கிரகம் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது இந்த மூன்று ஸ்தானங்கள்ல இன்னொரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா இந்த கிரகங்கள் சேர்ந்துதான் பயணிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி பார்த்தா சுக்கிரன் நிற்கக்கூடிய வீட்டுக்கு ஐந்தாவது வீடான மிதுன ராசியில ஒருவேளை கேது இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல துலாம் ராசியில கேது நின்றாலும் இந்த சுக்கிரனுடன் இந்த கேது சேர்ந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். சேர்ந்துதான் இருக்கணும்ன்றது பக்கத்துல இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்னு ஐந்து ஒன்பது ஆகிய இடங்கள்ல இருந்தாலும் இந்த கேதுவுடன் சேர்ந்தா சுக்கிரன் பயணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். அதற்கு பிறகு நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா பாகை முறை, அந்த டிகிரி வச்சு பார்க்கணும். இந்த டிகிரி வந்து எது அதிகப்படியான டிகிரியில வச்சிருக்கோ அப்போ கேது அதிகப்படியான டிகிரியில இருக்கா அப்படின்னு சொன்னா சுக்கிரனை நோக்கி நகர்ந்து வருவாருன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல சுக்கிரன் நாலு டிகிரில இருக்காரு, கேது பத்து டிகிரில இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் கேதுவினுடைய டிகிரி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்போ சுக்கிரனை நோக்கி தான் நகர்ந்து வராரு. அப்போ பிரிவு என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருந்தா இப்போ தம்பதிக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு என்பது ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த பிரிவு வந்து நிரந்தரமான ஒரு பிரிவாக சட்டப்படி விவாகரத்து வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனை போகுமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க எந்த கிரகத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா செவ்வாயை பார்க்கணும்.
இப்ப நான் சொன்னபடி சு சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்கள்ல ஒருவேளை செவ்வாயும் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்போ சுக்கிரனுடன் சேர்ந்து இந்த கேதுவும் செவ்வாயும் சேர்ந்தே பயணிக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு சட்டா என்பதே வழக்கு தான். அப்போ அவருக்கு சட்டப்படியான ஒரு வழக்கை இந்த திருமணத்துல அவர் சந்திக்கணும் மனைவியுடன் அப்படின்னு சொன்னா அது ஒரு மன முறிவை தரக்கூடிய விவாகரத்தாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப செவ்வாய் வந்து இந்த இடத்துல தான் இருக்கணும், ஒன்னு ஐந்து ஒன்பது தான் இருக்கணும்ன்றது கிடையாது. சுக்கிரனுக்கு ரொம்ப பக்கத்துல செவ்வாய் இருக்கு, அதே நேரத்துல இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுல கேதுவும் இருக்கணும். செவ்வாயை மட்டும் பார்க்க கூடாது. சுக்கிரன், செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டு இருந்தால் மட்டும்தான் அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக, சட்டப்படி பிரிவு தரக்கூடியதாக அமையும். இப்போ சுக்கிரனுடன் செவ்வாய் கேது இந்த இணைவுகள் இருக்கு, ஆனாலும் சட்டப்படி விவாகரத்துல நடக்கல, ஏதோ கொஞ்ச காலம் பிரச்சனைகள் நடந்து அதுக்கப்புறம் சேர்ந்துதான் இருக்காங்க அப்படின்ற அமைப்பு யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கோ அல்லது செவ்வாய்க்கோ கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் வந்தாலும் சேர்ந்தா இருப்பாங்க. அதாவது கேதுவுடன் இந்த சுக்கிரன் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா கூட குருவினுடைய பார்வை வந்து ஒண்ணு சுக்கிரனுக்கு கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா செவ்வாய் கிடைக்கணும். இந்த இரண்டு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகத்திற்கு குருவினுடைய பார்வை இந்த ராசி கிரக கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு சில நேரங்களில் பிரிவு என்பது ஏற்படலாம். ஏன்னா கேதுவுடன் சுக்கிரன் சேர்ந்தாலே ஒரு வகையில பிரிவு தான். அந்த பிரிவு அப்படிங்கிறது கண்டமாக கூட இருக்கலாம். மனைவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆப்ரேஷன் நடக்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு கூட பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படலாம். ஆனால் குருவினுடைய பார்வை வந்து சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த பிரிவு என்பது நிரந்தரமான ஒரு பிரிவு என்பது கிடையாது, சேர்ந்தா இருப்பாங்க, சட்டப்படி விவாகரத்துல வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறத குருவினுடைய பார்வை தான் முடிவு செய்யும். குருவினுடைய பார்வையிலும் சில பிரச்சனைகள் இருக்கு. குரு வந்து எந்த ஸ்தானத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பராசர் முறையில பார்க்கணும். குரு வந்து ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா குருவினுடைய பார்வை முழுமையாக நன்மை செய்யாது. அப்ப அந்த பிரிவு என்பது நிரந்தரமாக கூட ஆயிடலாம். செவ்வாய், சுக்கிரன், கேது இந்த இணைவு இருக்கிறவங்களுக்கு குருவினுடைய பார்வையானது நன்மை தரும். ஆனா ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியான குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னு சொன்னா அப்ப அந்த பிரச்சனை நிரந்தரமாக கூட அவங்களுக்கு பிரிவு தரக்கூடியதாக அமையலாம். குரு நேர்கதியில செல்லாம வக்ரகதியாக இருக்கக்கூடிய குருவாக இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த பார்வையினுடைய பலன் என்பது முழுமையான சுபத்தன்மையை கொண்டது கிடையாது. அப்போ குரு வக்கரமா இருக்காரு ஆனா பாக்குறாரு அப்படின்னு சொன்னா சில காலங்கள் அந்த சட்டப்படி பிரிவுகள் இல்லாம கணவன் மனைவியாக இருப்பாங்க. ஒரு சில காலத்துல அவங்க வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரங்கள் என்பது ஏற்படும். அப்ப கோச்சார கிரகங்களும் தசாவும் சரியான இடத்துல இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பிரிவு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகி கை கலப்பு வரை கூட போயிடலாம். அப்ப அந்த பிரிவு வந்து நிரந்தர பிரிவாக மாறிவிடும். சுக்கிரன், செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு ஒரு ஜாதகருக்கு பிரிவு தரக்கூடியது. ஒருவேளை சுக்கிரன் வக்கரமா இருந்தாலும் சரி, இல்ல செவ்வாய் வக்கரமாக இருந்தாலும் சட்டப்படி பிரச்சனைகள் என்பது இந்த ஜாதகருக்கு ஏற்படாது. ஏதோ பிரச்சனை இருக்கும், அப்படி இப்படி இழுத்து கடைசியில புருஷன் பொண்டாட்டி சேர்ந்தா இருப்பாங்க. அதனால வக்கரம் பெற்ற கிரகங்கள் தங்களுடைய உண்மையான பலனை தராது. அதனால வக்கரம் பெற்ற கிரகமா இருக்கா அப்படிங்கிறத நீங்க ஜாதகத்தை பார்த்தான் தெரிஞ்சுக்கணும். குருவும் எப்படி இருக்காரு, குருவினுடைய பார்வை பிரச்சனைகளை போக்கும் என்றாலும் அது எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்காரு, குரு நேர்கதியில போறாரா வக்கரகதியில போறாரா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பார்த்து தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு ஆணோட ஜாதகத்துல நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு எளிமையான பிரிவு தரக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விதிகள். இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இந்த பிரிவு தரக்கூடிய விஷயங்களை நம்ம எப்படி பார்க்கணுன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். செவ்வாயுடன் கேது சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு பிரிவு என்பது இருக்கு. கணவருடன் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொஞ்ச காலத்துக்கு பிரிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த பிரிவு வந்து நிரந்தரமான ஒரு பிரிவாக சட்டப்படி அவங்க வந்து பிரிஞ்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா சுக்கிரனும் சேர்ந்து பயணிக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எப்படி வந்து ஆணுக்கு வந்து சுக்கிரன் கேது செவ்வாயை பார்த்தோமோ அதே மாதிரிதான் பெண்ணுக்கும் இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து இருக்கணும். அதே நேரத்துல சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த பிரச்சனை என்பது ரொம்ப பெரிய பிரச்சனையாகி பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். செவ்வாய் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்கள்ல கேது இருக்கு அப்படின்னு சொன்னா கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது ஏற்பட்டு அவங்க வந்து பிரிஞ்சு இருப்பாங்க. செவ்வாய் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து கேது இருந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அவங்களுக்குள்ள வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒருவேளை இந்த கேதுவுடன் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, இல்லை ஒருவேளை இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னாலும், ஏன்னா அப்படின்னாலும் இணைவு தான். ஏன்னா பக்கத்துல அடுத்த கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாலே இந்த பிருகுநந்தி நாடி முறையில அதுவும் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதா எடுத்துப்பாங்க. ஏன்னா பார்க்குற விதிகள் எல்லாமே பிருகுநந்தி நாடி முறை அப்படிங்கிறதுனால இப்ப பார்வைகளை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுல இருந்தாலும் இணைவு தான். அடுத்தடுத்த கட்டங்கள்ல கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதையும் கிரக இணைவாகத்தான் எடுத்துப்பாங்க. அப்போ இந்த ஜாதகிக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கு. கணவரால ஏதாவது மனதளவிலும் உடல் அளவிலும் இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால பிரிவு என்பது நிரந்தர பிரிவாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. அப்போ எந்த கிரகத்துடைய பார்வை வந்து இந்த பிரிவை வந்து தடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை கிடைக்கணும். அப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்துல லக்கணத்திற்கு எத்தனாவது ஸ்தானத்துக்கு இந்த குரு அதிபதியாக இருக்காருன்னு சொல்லி பாருங்க. ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களுக்கு இந்த குருவே அதிபதியாக இருக்காரு, இல்ல பாதகாதிபதியாக குரு செயல்படுவாரு அப்படின்னு சொன்னா அப்ப பிரிவு நிரந்தரமான ஒரு பிரிவாகத்தான் இருக்கும். குருவினுடைய பார்வை எந்த விதத்திலும் உதவி செய்யாது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். மற்ற ஸ்தானங்களுக்கு குரு அதிபதியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா குருவினுடைய பார்வை நல்லது செய்யும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இருப்பாங்க, தம்பதிக்குள்ள பிரச்சனை இல்லைங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப குரு வக்கரமாக இருக்காரு. ஆனா குருவினுடைய பார்வை வந்து இந்த செவ்வாய் கேதுவை பாக்குது இல்ல சுக்கிரனை பாக்குது அப்படின்னு சொன்னா அப்ப சேர்ந்து இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு வக்கரமா இருக்காரு அப்படின்னு சொன்னாலே பின்னோக்கி தான் நகருவாரு. இப்ப உதாரணத்துக்கு இது பெண்ணோட ஜாதகம் இல்லையா, அப்ப நான் இங்க வந்து குரு வக்கரம் அப்படின்னு சொல்லி எழுதிடுறேன். சாதாரணமா குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா சுக்கிரனை நோக்கி பார்க்கும்போது ஏழாவது பார்வையாக பார்க்கிறார், அப்ப சேர்ந்து இருக்காரு, அதனால வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இது குரு வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி தானே நகர்வாரு. குரு வக்கரம் அப்படின்னு சொன்னாலே பின்னோக்கி தானே நகருவாரு. அப்ப என்ன பண்ணுவாரு, விருச்சிகத்துல இருக்கக்கூடிய குருவானவர் துலாம் ராசியை நோக்கி தான் நகர்ந்து இருப்பாருன்னு அர்த்தம். அப்போ எப்படி வந்து சுக்கிரனை வந்து குருவால பார்க்க முடியும்? குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா இவங்களுடைய பிரிவு என்பது ஒரு நிரந்தர பிரிவாக இருக்கலாம். மனமுறிவு வந்து எப்பொழுது இந்த ஜாதகருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கும்போதே பிடிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ எப்போ இந்த மாதிரி ஒரு பிரிவு ஏற்படும்? கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதே நேரத்தில் நடக்கக்கூடிய நடப்பு தசா தசா புத்தி, இதெல்லாம் பார்க்கணும். இதை பார்க்கும்போது சிலருக்கு ரொம்ப வருடங்கள் கழித்து வரலாம். வயசு வந்து ஒரு அறுபது எழுபது அந்த நேரத்தில் கூட அவருக்கு அந்த பிரச்சனையை தரக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோ இல்லை தசாவோ ஏற்படலாம். அந்த நேரத்தில் அவங்க பிரிஞ்சு இருப்பாங்க.
சிலருக்கு வந்து கல்யாணம் ஆன உடனே கூட இந்த தசா வந்து நடக்க ஆரம்பிக்கலாம். இந்த கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி கூட அதை தூண்டலாம். அப்போ என்ன ஆகும், ரொம்ப கல்யாணம் ஆன உடனே சிலருக்கு பிரிவு என்பது ஏற்படும். சிலருக்கு ரொம்ப காலம் கழித்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்கும். தம்பதிகளுக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளோட சேர்ந்து இருப்பாங்க. கணவர் ஒரு சைடு இருப்பார், மனைவி ஒரு சைடு இருப்பாங்க. ஆனால் அந்த பிரிவு என்பது இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த கிரக இணைவு ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் ஏதாவது பரிகாரங்கள் மூலமாக இந்த பிரச்சனையை அவங்க வந்து குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். யாருக்கு இந்த பரிகாரங்கள் மூலமாக இந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன கிரக இணைவுகளுடன் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். முக்கியமாக குருவினுடைய பார்வை இருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை பரிகாரங்கள் மூலமாக குறைத்து மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வழிகளை பெற முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.